ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி மாவை வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இட்லி மாவில் கொஞ்சம் நம்ம வந்து அரிசி மாவு போட்டுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா. இதை நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கலாம். இப்போ மினி போண்டா பொரிக்கிறதுக்கு கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காயறதுக்குள்ளே தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். 4-5 ஏலக்காய் போட்டுக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு அரைச்சதும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். தேங்காய் பூ ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம ஜாங்கிரி போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போட்டு பொரிஞ்சதும் இப்போ இது பொன்னிறமாக வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த மினி போண்டாக்களை நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலில் போட்டுக்கலாம். தேங்காய் பால்லையே இந்த நல்லா போண்டாலாம் நல்லா ஊறணும். இப்போது நம்மளோட மினி தேங்காய் பாய் போண்டா தயாராகிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.